ஷார்ட் லைவ் தான். ஸோ இந்த வேற்றுமை 8 வகைப்படும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். வேற்றுமை 8 வகைப்படும். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. ஸோ இந்த முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. இதை எப்படி மேம் நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ இந்த பதிவு. கவனிங்க. இப்போ எழுவாய் பற்றி பேசினால் அது முதல் வேற்றுமை. அதை நம்ம எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவோம். எழுவாயை பற்றி, எழுவாய் அப்படின்னு என்னது? ஒரு பெயரை குறிக்கக்கூடிய சொற்கள்லாம் நம்ம எழுவாய்ன்னு சொல்லுவோம். பெயரை குறிக்கக்கூடிய சொற்கள் எழுவாய். கண்ணன், மாதவி, புத்தகம், இதெல்லாம் எழுவாய். ஸோ எழுவாய் பற்றி பேசினால் அது முதல் வேற்றுமை. இதை எழுவாய் வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எழுவாயோடு பேசினால் எட்டாம் வேற்றுமை. அந்த எழுவாயோடையே நம்ம பேசினா அது எட்டாம் வேற்றுமை. இதை விழி வேற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. விழின்னா அழைத்தல் சொல்லுவோம். எட்டாம் வேற்றுமை, விழி வேற்றுமை. கவனிங்க, எழுவாய் பற்றி பேசினால் அது முதல் வேற்றுமை. இதை எழுவாய் வேற்றுமைன்னு சொல்லுவாங்க. எழுவாயோடையே நம்ம பேசினா அது எட்டாம் வேற்றுமை, விழி வேற்றுமை. இந்த ரெண்டுக்கும் இதுக்கு எப்படி டிஃப்ரெண்ட் கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் இப்போ இந்த ஷார்ட் லைவ்ல சொல்கிறேன். இப்போ கண்ணன் வந்தான் அப்படிங்கிறது எழுவாய் வேற்றுமை, முதல் வேற்றுமை அப்படின்னு சொல்லலாம். கண்ணன் வந்தான், கண்ணா வா, கண்ணாவோடையே நம்ம பேசுகிறோம். கண்ணன் வந்தான், இது முதல் வேற்றுமை சொல்லலாம், எழுவாய் வேற்றுமை. கண்ணா வா அப்படின்னு பேசுறது நம்ம எட்டாம் வேற்றுமை, கண்ணனோடையே பேசுறது. மரம் அசைந்தது அப்படின்றது முதலாம் வேற்றுமை. மரமே அசைந்தாடு அப்படின்னு சொல்கிறது எட்டாம் வேற்றுமை. இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் கவனிங்க. இப்போ குயில் கூவியது அப்படிங்கிறது முதலாம் வேற்றுமை. குயில் கூவியது அப்படிங்கிறது முதலாம் வேற்றுமை. குயிலே கூவு அப்படிங்கிறது எட்டாம் வேற்றுமை. ஸோ எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இலக்கணத்தில் நிறைய டவுட் அந்த மாதிரி இருந்ததுன்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.